ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா T Nagar தான். ஸோ அண்ணனோட ஐடியில் வந்திருக்கோம். காத்து கருப்பு கலை அண்ணனோட ஐடியில் வந்து ஆல்ரெடி இந்த வீடியோ வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து என்னன்னா எனக்கு ரொம்ப பசிக்குது. ரொம்ப நேரம் என்னை வந்து வெளியே நடக்க வச்சு பேச வச்சு பசி எடுக்க வச்சுட்டாரு. ஸோ நாங்கள் வந்து சாப்பிட வந்திருக்கோம். அண்ணன் தான் பில் கட்ட போறாருன்னு நினைக்கிறேன். என்ன பிரதர்? வாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது.
சிஸ்டர், இதெல்லாம் செட் ஆகாது.
வாங்க.
தவறான செயல், இதுதான் தவறான செயல்.
சோறு கூட வாங்கி தர பாருங்க. வாங்க சாப்பிட போலாம்.
இப்படி ரோபோட் மாதிரி நடங்க. எதுல பார்த்து சொல்றது மெனு?
அது மேல இருக்கு பாருங்க.
அதா அண்ணா?
காம்போ காம்போல சாப்பிடலாமா?
என்னென்ன இருக்கு?
அதான் இருக்கே மெனு, அதான் சொல்லுவாங்க.
சால்சா மட்டும் மேலே இருக்குது.
நம்ம ஆர்டர்
வெஜ்ஜா நான்
கிறிஸ்பி ஃப்ரைடு சிக்கன் வந்து எத்தனை பேர் இருக்கு?
அந்த அளவுக்கு நான்வெஜ்ஜும் வேணாம் வெஜ்ஜும் வேணாம், கொஞ்சம் நார்மலானது.
4 பேர். அவரை குழப்பி விட்டுட்டு இருக்காங்க, வெளியே தொத்துருவாரு அப்புறம்.
அப்புறம் மெக்சீஸ் சிக்கன் இருக்கு. வெஜ் பேட்டி இருக்கு, நான்வெஜ் பேட்டி இருக்கு.
அப்படியா?
அவர் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருப்பாரு, அமைதியா இருங்க. சரி, பர்கர்ல வந்து என்ன பர்கர் இருக்கு? கொரியன் சிக்கன் சர்ப்ரைஸ் பர்கரா?
இப்போ இந்த காம்போ வந்து 69 ருபீஸ் தான்
நீங்க என்ன வேணா வாங்கிக்கிங்க, எனக்கு 4 இட்லி மட்டும்.
சிக்கன் இட்லி எல்லாம் இங்க கிடைக்காது பிரதர்.
இவ்வளோ பெரிய ஹோட்டலில் இட்லி கிடைக்காதா?
பர்கர் இவ்வளோ பெரிய ஹோட்டல் இல்லை, மெனுவே இவ்வளோதான்.
தோசை ஜி, தோசை இருக்குமா?
பர்கர் ஃப்ரெஞ்ச்
தோசை தான் பின்னாடி கடை.
தோசையும் இருக்காதா?
பாய் கடை ட்ரை பண்ணு.
எனக்கு சாப்பிட்ட மாதிரி தான். என்ன இது சாப்பிடலாமா எப்படி?
இல்லை சீரியஸாகவே இருக்காதா? சரி நீங்க சொல்லுங்க, வேற என்ன இது? புரோட்டா வச்சா
பரோட்டாவா?
நான் சாப்பிட மாட்டேன், இருந்தாலும் இங்க இந்த கடை
இல்லை, இங்க சாப்பிட மாட்டேன், இல்லை இங்க கிடைக்காது அதெல்லாம்.
ப்ரோ உங்கள் ஆர்டர்
புரோட்டாவும் கிடைக்காதா?
ஆமா, கொத்து பரோட்டா.
ஜி வேற என்னென்ன இருக்குங்க?
பர்கர்ஸ் இருக்குது, சிக்கன் இருக்குது, ஃப்ரைட் சிக்கன் பீசஸ் இருக்குது, ஐஸ்கிரீம்லாம் இருக்குது, ரேப் இருக்குது, கெஃபே ட்ரிங்க்ஸ் இருக்குது, ஹாட் காஃபி, ஸ்கூல் காஃபி, ஜூஸ்.
நீங்க என்ன சொல்றீங்க சிஸ்டர்?
என்ன சொல்றது, கொரியன் சிக்கன் சர்ப்ரைஸ் பர்கர் ஒரு நாள் கொடுங்க.
இப்போ நாலு எடுக்கிறீங்கன்னா அதோட ரேட் வந்து 65 வரும். அதே நீங்கள் அந்த காம்போ எடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 5 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு ட்ரிங்க் வந்து ஓகே.
எக்ஸ்ட்ரா 5 ருபீஸ் ஒரு ட்ரிங்க் ஒன்று வந்துடுமா? சரி ஓகே, அப்போ அதுவே கொடுத்துருங்க.
இருக்கிற பசிக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க ஜி.
ஒரே நிமிஷம்.
எனக்கு அந்த அந்த 2 சிக்கன் கொடுங்க.
ஓகே,
2 சிக்கன் தனியா இருக்குல்ல, அந்த இது கொடுங்க.
ஸ்பைசி சிக்கன் விங்ஸ்
ஸ்பைசி இல்லை ப்ரோ,
ஆ
முடிஞ்சா?
அதான் சொல்லிட்டு இருந்தான். அதே
சிக்கன் அந்த அந்த பேட்டர்ல எல்லாமே காலியா?
சரி, இது ஃப்ரைடு சிக்கன் லெக்கு எல்லாமே முகால்
சிக்கன் எல்லாமே கிடையாது. அதை ஹோல்டு பண்ண சொல்லி
சிக்கன் ஐட்டத்துல வேற எதுவுமே இல்லைங்களா?
சூப்பர்.
இல்லைங்கிறாங்க, சூப்பருங்கிறீங்க.
அதுதான் சூப்பர்.
இருந்தா தானே சூப்பர்னு சொல்லுவேன்.
எனக்கு இருக்கிற பசிக்கு பேசாம தள்ளுவண்டி கடையில போய் சாப்பிட்டோம்.
என்ன சிஸ்டர் நீங்க? அந்த மெனு கொடுங்க, அதையாவது மென்னு சாப்பிட்டோம்.
கவி ப்ரோ, ஈஸ்வர் ப்ரோ, ஈஸ்வர் மட்டும் கூப்பிடு.
இல்லை டிஷ்யூ வந்ததுக்கு டிஷ்யூ பேப்பர் வாங்கிட்டு போயிடலாமா?
சிக்கன்ல எதுவுமே வேண்டாங்க. வேற பிரதர்?
ஆ, பர்கர் வாங்கிக்கலாமா?
பர்கர் தான் சொல்லியிருக்கேன்.
ஆ, சொல்லியாச்சுங்களா?
எஸ். ஸ்ப்ரைட்,
ஸ்ப்ரைட்டு வேணாம்.
கோக்கு வேண்டாமா?
ஏதாவது நீராரம் இருந்தால் குடிச்சிட்டே இருக்கலாம்.
சரி சரி, ஒரு ஸ்ப்ரைட்டு ப்ளஸ் அதுல ஒரு கோக் ஒன்று வருது தானே காம்போல? ஒரு பர்கர்.
கோக்கை விடுங்க சிஸ்டர். இப்போ நம்ம ஏதாவது ஜோக் பண்ணுவோம், பசிக்குது.
பசிக்கு ஜோக்கா? என்ன பிரதர்,
பசிக்கிற மாதிரி ஏதாவது சோகமான ஜோக்கு.
நான் மயக்கம் போட்டு விழுந்துருவேன். தயவு செஞ்சு ஏதோ ஜோக் பண்றாதீங்க, வேண்டாம். எனக்கு பசியில இருக்கேன்.
சரி விடுங்க, சரி விடுங்க.
நான் சாப்பிட்டு தெம்பா வந்து பேசுறேன் உங்ககிட்ட.
தெம்பா பேசினா தப்பு இல்லை சிஸ்டர், ஆனால் வம்பா தான் பேசக்கூடாது யார்ட்டையும். இல்லை அன்பா பேசுங்க.
ராமா
கூப்பிட்டீங்களா மாமா?
எப்பா எப்பப்பா வரும்? வெயிட் பண்ணட்டுமா?
இல்லை, ரெண்டு ஃப்ரைஸும் ஒரு கோகா.
ஆஹா, காம்போல வந்து 4 இது சிக்கன் பர்கர். அது என்ன கொரியன் சிக்கன் சர்ப்ரைஸ் பர்கர் போட்டாங்களே, எங்க அந்த பிரதர்? அவரை கூப்பிடுங்க. போட்டீங்க தானே? இவரு பஃப் ஒண்ணு, அந்த காம்போ அது மட்டும் தான் சொன்னோமா? காம்போ சொல்லியிருந்தோமே. சரி, combo
Chicken surprise, Korean chicken surprise சொன்னா
4 காம்போ போட்டு வராங்க.
எத்தனை போட்டிருக்கீங்க இதுல காம்போல? 2 காம்போவா? அப்ப 4 பர்கர் வருமா?
ரெண்டு ஃப்ரைஸ், ஒரு பர்கர், ரெண்டு ஃப்ரைஸ்.
ம், 2 ஃப்ரைஸ். அப்புறம் இது காம்போல வந்து எத்தனை கோக் வருது?
காம்போல மொத்தம் 6 கோக் இருக்கு.
6 கோக்கா? ஏன்?
அது காம்போல வரும். நீங்கள் ரெண்டு ஃப்ரைஸ் சொன்னீங்களா?
சரி, அப்ப நான் தனியா சொன்னேன், இதை கேன்சல் பண்ணிடுங்க.
அதை வந்து கேன்சல் பண்ணிடுங்க.
நீங்கள் தனியாக வாங்கினா ப்ரைஸ் அதிகமாகும். பரவாயில்ல
அப்பா நீ தானேப்பா
மேம்.
என்னாச்சு?
காம்போல ப்ரைஸ் வந்து கம்மியாகும். காம்போல நீங்கள் தனியாக செப்பரேட்டாக வாங்கினீங்கன்னா ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
இன்க்ரீஸ் ஆகும். நான் வந்து தனியாவே கேட்கல, நான் காம்போல தான் கேட்கறேன்.
காம்போல கோக் வரும் மேம்.
69 தானே சொன்னீங்க காம்போல?
69 தான்.
எத்தனை? 4 கோக் வருமா?
இல்ல அந்த 4 பர்கர் மட்டும் கொடுங்க.
ப்ரைஸ் வேணாமா?
ஃப்ரைஸ் வேணும் பிரதர், 2 ஃப்ரைஸ்.
இல்ல இல்ல 4 பர்கர் வாங்கினா அதுல வந்து காம்போல வருங்களா?
4 பர்கர் வாங்கினா கோக் காம்போல வரும்.
ம், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஆ,
ஃப்ரைஸ் வேண்டும், 2 வேணும், தனியா வேணும்
பிரைஸ் தனியா வராதுங்களா?
சரி, ஓகே.
2. ஓகேங்களா? என்னென்ன இப்போ ஆர்டர் பண்ணிருக்கோம்?
பீஸா பஃப் 1, ஃப்ரைஸ் 2, 4 பர்கர், கோக்.
ஆ, ம், அவ்வளவுதான். பாடி இப்பதான் புரிஞ்சு போல அவருக்கு. வெயிட் பண்றதுக்கு நாங்க திரும்பியும் சொல்லாதீங்க. என்ன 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 தேடிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, வண்டி சாவி தெரியுது.
இந்தாங்க, மறைச்சி அது வாங்கிக்கோங்க. கண்ணு பட்டு கண்ணு பட்டு கொடுங்க, தங்கச்சிக்கு வாங்கி தரேன். நீங்க
60 ரூபா சேஞ்ச் இருக்கா?
60 ரூபாய் சேஞ்ச் கேட்காங்க, கொடுங்க.
60 ரூபாங்களா?
அப்பா அடி என்ன
60 ரூபா கேட்டாங்க, 6 ரூபா தான் இருக்கு.
60 ரூபாய் கேட்டேன் இல்லையா?
ஜி அந்த இதெல்லாம் இருக்குல்ல அந்த ஃபோனில், அந்த கீபே அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம்
ஜிபேவா? ஜிபே, ஃபோன்பே. என்ன ஃபோன் கொடுங்க.
ஏதோ ஒரு பேர்.
அது 660 ரூபாய், 560 ரூபாய் கொடுத்துருங்க.
அந்த அளவுக்கு என்கிட்ட அக்கௌண்ட்ல இல்லை
இந்த ஜிபே எல்லாம் இருக்கு. நீங்க இப்ப கையிலயும் எடுத்துட்டு வரல, ஜிபேலயும் இல்லை.
இல்லை, என் பணம் பொதுவாகவே இல்லை சிஸ்டர்.
சும்மா சொல்லாதீங்க. நீங்க தான் ஏதோ வீடு எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா, அது கொத்தனார் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கா நான் வீடு கட்டுறேன்.
சரி சரி, ஒரே வெறுப்பா இது சேஞ்சே கொடுத்துட்டாரு. இப்ப சேஞ்ச் வச்சுட்டே இல்லைன்றீங்களா? இது என்னது?
நீங்கள் சிட்டிங் டைனிங் சாப்பிடலாம்.
இது வைக்கணுங்களா?
ஓ,
ஒருவேளை இதுதான் சாப்பிட்ற பொருளோன்னு ஷாக் ஆயிட்டேன். இது எப்படி சாப்பிட்றது? அவரு
நானே கொஞ்சம் எனர்ஜில போய் ஃபுட் ஆர்டர் பண்ணா இருக்கிற எனர்ஜியும் எடுத்துட்டு இருந்தா எப்படி? மயக்கம் போட்டு பஸ் டைம் என்ன ஆகுது பாருங்க.
எனக்கும் பசி தான் தாங்க முடியல சிஸ்டர்.
வாட்ச் கட்டல நான். ஓடுதா?
ஓடலை, இதே இடத்த தான் இருக்கு.
இல்ல.
இதுக்கு தள்ளி விட்டு ஆளை கொன்றுவாங்க போல இருக்கு. அடுத்த விழாக்கு நான் தேவைப்படுவேன் சிஸ்டர். இப்படி நீங்க தள்ளி விடுற, நீங்க ரோட்ல நின்று தள்ளி விட்டுருந்தீங்கன்னா தண்ணியில இல்லைன்னாலும் அடிச்சு காலி ஆயிருக்கும்.
அப்படியெல்லாம் வந்து தள்ளல நான். சரி, ஓடுதா இல்லையா?
இப்ப நீங்க தள்ளது வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஜேசிபி தள்ளின மாதிரியே இருந்துச்சு.
சரி, சாரி. பாத்தீங்களா?
10:25
10:25 இல்லையே, இருக்காதே.
10
பிரதர், டைம் என்ன ஆகுது கொஞ்சம் சொல்லுங்க. 10:30.
பாருங்க.
சரி சரி, 10:30 தானே ஆகுது.
நான் எப்பயுமே டைமிங் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்ன பின்ன வச்சுப்பேன்.
ஓ அப்படியா?
ஏதாவது ஒரு இடத்துக்கு கிளம்பி போறோம்னா டைம் வந்து முன்னாடியே போயிடணும். அதனால நான் ஒரு 3/4 மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கொஞ்சம் வாட்சில் முன்ன பின்ன வச்சுப்பேன்.
இல்ல, ஒரு மணி நேரம் உங்ககிட்ட பேசுனீங்க, எனக்கு இப்படி பசி எடுக்குது, அந்த அளவுக்கு எனர்ஜி வேஸ்ட் ஆயிடுச்சு. எப்படிலாம் உங்க கூட டிராவல் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம்?
ட்ராவல் பண்றதுக்கு இது ஒன்றும் பஸ்ஸோ இல்லை வந்து ட்ரெயினோ கிடையாதுங்க. இது வந்து வாழ்க்கை, இது வந்து லைஃப், இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பு. ட்ராவல் பண்றவங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, நம்ம கூட வந்து
சரி விடுங்க, தெரியாதனமா கேட்டேன், விட்டுருங்க, வேண்டாம்.
வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள்.
கேட்டு எனர்ஜி வேஸ்ட் ஆயிடும் போல.
சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா என்னை வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
அப்படியா? எங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சுன்னு இப்படி சொல்லுங்கிறீங்க.
என்னுடைய ஜோக்ஸ் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க.
அப்படியா?
என்னுடைய ஹேர் ஸ்டைலை நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. நான் வாட்சி கட்டுறதை லைக் பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொன்று, இவ்வளோ விஷயங்கள்.
அவங்களுக்கே சிரிப்பு வந்துச்சு. கொஞ்சம் அமைதியா இருங்க தயவு செஞ்சு.
ஆக்சுவலி வந்து நான் ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, எங்க படிச்சேன்னு கேட்க மாட்டீங்களா?
ம். ம்.
கேளுங்க சிஸ்டர்.
எங்க படிச்சீங்க?
ஸ்கூல்ல தான். எப்படி?
ஐயோ, தெரியாதனமா கேட்டேன்னு. ஆண்டவா.
தெரிஞ்ச கேளுங்க. தெரியாத விஷயத்தை தான் கேட்பாங்க. தெரிஞ்சுட்டு யாராவது கேட்பாங்களா?
எல்லாருமே ஸ்கூல்ல தான் படிக்கணும். சரி, எவ்வளவு என்ன எவ்வளவு படிச்சீங்க?
எவ்வளவு படிச்சேன்னா,
இவ்வளவு படிச்சேன்றாதீங்க.
அந்த மாதிரிலாம் காமெடிலாம் நான் பண்ண மாட்டேன். நான் படிச்சது பார்த்தீங்கன்னா 10வது வரைக்கும் படித்தேன்.
ம்.
கிட்டத்தட்ட எனக்கு சின்ன வயசுலேருந்து என்ன தெரியுங்களா ஆசை? எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் வந்து ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு தான் ஆசை.
ம். ம். டாக்டர் ஆகணுமா ஆக்கணுமா?
டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும்னு தான் ஆசை.
ம். ம்.
என்னால் டாக்டர் ஆக முடியல.
ம்.
ஏன்னா நான் 10வது ஃபெயில் ஆயிட்டேன். அதனால
ஓ, ஃபெயில் ஆயிடுச்சு.
இப்போ என்னுடைய தம்பி பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆகணும்னு அவனுடைய ஆசை.
ம்.
அவனும் ஃபெயில் ஆயிட்டான். இப்போ அவனால போலீஸ் ஆக முடியல, இப்போ திருடனா இருக்கான். அது எப்படியா இருந்தாலும் ஸ்டேஷன்ல தானே இருக்காங்க.
ம். சூப்பர்.
இப்போ நானும் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆகணும்னு நினைச்சேன்.
நீங்க? ம்.
இப்போ அது டாக்டர் ஆக முடியல. அந்த ஏக்கத்துல நினைச்சு நினைச்சு இப்போ வந்து உடம்பு சரியில்லாத போயிட்டு
ஆக்டர் ஆயிட்டீங்க. அதான் ஆக்டர் ஆயிட்டீங்க.
இப்போ பேஷண்டா போயிட்டு இருக்கேன். எப்படியா இருந்தாலும் ஆஸ்பத்திரி தானே போயிட்டு இருக்கேன்.
பேசணும்
டாக்டரா இருந்தாலும் ஆஸ்பத்திரி தான் போகணும்
இல்லையே, உங்களால நான் தான் போய் படுத்துக்கணும் போல மயக்கத்துல.
சிஸ்டர். இப்போ நான் என்ன சொல்றேன்னா,
ம்.
இப்போ எனக்கு வந்து தூரத்து சொந்தம் ஒருத்தவங்க இருக்காங்க.
ம்.
எப்படின்னா,
சரி, இப்ப எதுக்காக இது சொல்லிட்டு இருக்கீங்க? இப்ப எதுக்காக சொன்ன இருக்கீங்க?
இல்ல அது வர வரைக்கும் அதான் பேசிட்டு இருக்கலாம் சிஸ்டர்.
ஓ, அப்படியா?
ஆமா,
நீ கேட்கவே எனர்ஜி இல்லையா? அதான் நான் ஏதோ கேட்க போய் டைம் தான் கேட்டேன் தெரியாதனமா.
ஒரு சின்ன விஷயத்த ஷேர் பண்றேன். எனக்கு வந்து தூரத்து சொந்தம் ஒருத்தங்க, ஒண்ணு விட்ட பொண்டாட்டி, ஒண்ணு விட்ட அண்ணன் பொண்டாட்டி, அண்ணி, அந்த முறையில அப்படி வரும்.
ம். ஒண்ணு. ம்.
அவங்களுடைய அண்ணியோட தம்பியோட
ம். என்ன அண்ணியோட தம்பியோட என்ன இருக்கீங்க?
ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்களுடைய அக்காவை கட்டிக்கிட்டவங்க யாரு?
ம்.
எப்படி வேணும் எனக்கு சொல்லுங்க? அவங்க எதுக்கு எனக்கு வேணும்? அவர் மாமா முறையா வேணும்.
ம்.
இருந்தாலும் அவர்கிட்ட நான் பேசுறது இல்லை.
ம்.
அவர் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா?
ம்.
இந்த நேரத்துல என்ன பண்ணிட்டு இருப்பாரு எனக்கு தெரியுமா? தெரியாத சிஸ்டர். தெரியாத விஷயத்தை பத்தி பேசவே கூடாது. நம்ம அதுக்கு அமைதியாவே இருந்துட்டு போயிடலாம்.
சரி, இப்ப என்னவோ சொல்ல வந்தீங்க, அது கம்ப்ளீட் பண்ணல. ஏதோ ஒன்ன விட்டு ஏதோ சொன்னீங்க.
அதுதான் அவங்க ஆமா, அவங்க பாத்தீங்கன்னா அவர் ஆஸ்பத்திரியில் பேஷண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. டாக்டராக ஒர்க் பண்ணி பார்த்துருப்பீங்க, பேஷண்ட்டாக ஒர்க் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இப்போ அதுதான் பண்ணிட்டு இருக்காரு. புதுசு புதுசாக இப்பெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க.
வேற எதுவும் சொல்லணுமா?
வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லைங்க. உண்மையை பேசுனா அந்த உலகத்துல யாருக்குமே வந்து பிடிக்காது.
ஏப்பா எடுத்துட்டு வந்தீங்களாப்பா கொஞ்சம் ஃபுட்டு என்ன கொஞ்சம் கேளுங்களேன். மக்களே, இது பர்கர் வந்த உடனே நான் என்ன பண்ணிட்டேன், அடிச்சு பிடிச்சி ஒன்று எடுத்து முழுங்கிட்டேன். அதுக்குள்ளே நடுவில் இங்கே ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்துச்சு. என்னன்னா A5 ஒரு யூடியூப் சேனல் வந்து நம்ம அந்த வீடியோ பேசிட்டு இருந்தாப்புல. அதனால நான் அந்த கேப்ல வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
ம், ஆமாம்.
அவர் பாருங்க அப்படியே வச்சிருக்காரு. இது முடிச்சுட்டு ரெண்டாவது வந்து நான் இது எடுத்துப்பேன். என்ன தங்கச்சிக்காக கொடுக்க மாட்டீங்களா? சரி சரி, அவ்வளோதான் இல்லை, அவ்வளோதான்.
இது யாருக்காகவும் கொடுக்க மாட்டேன். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பன்னு, இதில் பார்த்தீங்கன்னா இதை வந்து பர்கருங்கிறாங்க. ஸோ நம்ம வந்து எப்படி சாப்பிட்ருக்கோம்னா, நம்மளுடைய சாப்பாடு இட்லி, காலையில் கஞ்சி, தோசை, ரவா உப்புமா இப்படி சாப்பிட்ருக்கோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த ஃபுட்டு தான் உண்றாங்க. இதையும் நம்ம சாப்பிட்டு பார்ப்போம்.
இது முன்னாடி நீங்க சாப்பிட்டதே இல்லை அப்படிதானே? இதை நாங்களாம் நம்பணும் அப்படிதானே?
சாப்பிட்டு
நம்பிட்டேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
செம்மையாக இருக்கு.
பழைய சோறு?
ம், பழைய சோறு அது இன்னும் டாப்பு.
பழைய சோறு? நான் நினச்சேன் இது கெட்டு போன மாதிரி இருக்கும். என்ன பிரதர் எப்படி சாப்பிடணும் இருக்கீங்க?
சாப்பிடணும் முழு ஆச்சுன்னா
ம்
சாப்பிடணும். இப்படி சாப்பிட்றோம் இப்படி சாப்பிட்றோம்னா இல்லை, சாப்பிடணும்.
தொண்டையில சிக்கிக்க போகுது, மாவு இல்லை, அது கவனமா சாப்பிடுங்க. ஐயோ, எனக்கு அந்த டொமேட்டோ சாஸ் மட்டும் கொஞ்சம் பிச்சு விட்டாங்க.
இந்தாங்க.
இப்படிதான் பண்ணக்கூடாதுன்றது. பிரிச்சு ஊத்துங்க, கஷ்டமா இருக்குல்ல பிரிக்கிறதுக்கு.
சிஸ்டர், உங்களுக்கு கை கால் இல்லையா?
இருக்குதான்.
நீங்கள் பிரித்து ஊற்றுங்க.
அப்ப நான் என்ன பண்ணேன், இப்படி தொட்டு சாப்பிடுவேன். பார்த்து காண்டாவ போறாங்க. அச்சோ, அப்புறம் லைஃப்லாம் எப்படி பிரதர் போகுது?
ம்.
வாழ்க்கை எப்படி போகுது?
வாழ்க்கையா?
ம்.
அடையார் சிக்னல் மாதிரி அங்கங்க நின்று நின்று போகுது.
அடியா சிக்னலா?
அங்கதானே அதிகமாக சிக்னல் இருக்கு.
அப்படியா?
டிராஃபிக் மாதிரி.
சரி, நான் டிராஃபிக்லாம் கேட்கல, எப்படி நல்லா போதா இல்லையா அது கேக்குறேன்.
போயிட்டு இருக்கு.
நல்லா முழுங்கிட்டு பேசுங்க பிரதர், தப்பு தப்பா கேக்குது நீங்க பேசுறது.
இதோட உங்களே தலைமுழுகுறேன்.
ஏன்?
அப்படிதான் பேசிட்டு இருக்கீங்க.
தலை முழுகுற மாதிரியா? அது தப்பா புரிஞ்சுக்க போறாங்க. தலை முழுகுறதுன்னா அந்த தலை முழுகுறது இல்ல, அவர் வந்து என்னையே வந்து வேண்டாம் அப்படின்னு.
ம், ஆமா.
இல்ல, அப்படிதானே? ஏன், எதனால, என்ன காரணம்?
என்ன காரணம்னா, ஒரு வந்து என்னதான் பழக்க வழக்கமா இருந்தாலும், என்னதான் அண்ணன் தங்கச்சியா இருந்தாலும், எப்படியா இருந்தாலும் சரி, ஏன் பர்கர் மேல நீங்க ஆசைப்படவே கூடாது.
சரி, அத முழுங்கிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? ம், முழுங்கிட்டு பர்கர் மேல ஆசைப்படுறாங்க. நான் சொன்னேன், அவ்வளவுதான், உள்ள போயிடுச்சு அது. ம்.
ம். சிஸ்டர்.
சொல்லுங்க.
எனக்கு இப்பெல்லாம் அதிகமாக முடி கொட்டுது சிஸ்டர், ஏன்? எதனால இருக்கும்?
வயசாகுதுல்ல, அதனால இருக்கும்.
அது
ம்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி, போன திங்கிழமை போன திங்கிழமை என்ன ஆச்சுன்னா, ஒரு 12 மணி போல சிஸ்டர், அவ்வளோ முடி, இவ்வளோ முடி கொட்டுது எனக்கு.
ம். ம். ஆ. அது என்ன பிரதர், 12 மணிக்கு அவ்வளவு முடி கொட்டுது?
ஆமா சிஸ்டர், 12 மணிக்கு அவ்வளோ முடி கொட்டுச்சு.
ஆ. ஐயோ.
அதுக்கப்புறம் வந்து முடி வெட்டிட்டு காசு கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்.
அந்த முடியெல்லாம் வாரி சலூன் கடைக்காரர் போட்டார்.
முடி வெட்ட போயிருந்தீங்களா?
காமெடி சிஸ்டர், முடி கொட்டுதுன்னா முடி வெட்டும் போது கொட்டுது, அதை சொன்னேன்.
ஸோ வெட்டின மாதிரி தெரியல, 6 மாசமா வெட்டாத மாதிரி இருக்கு முடியே.
நகைச்சுவைனா சிரிச்சுட்டு விட்டுறணும். அதை கிண்டி கிளறி அப்படிலாம் அப்படி பண்ணக்கூடாது.
இல்ல அப்படி சொல்ல, நானு முடி வெட்டினேன்னு சொன்னீங்களே, வெட்டின மாதிரியே தெரியல.
சரி, 6 மாசத்துக்கு முன்னாடி அதிகமா யோசிக்கிறவங்களுக்கு முடி கொட்டும்.
முன்னாடி. ம்.
இதுதான் விஷயம்.
ஓ, அதிகமா யோசிச்சா முடி கொட்டுமா?
ஆமாம் ஆமாம்
இப்ப யோசிக்காதவங்களுக்கு முடி நல்லா இருக்குமா?
ஆமாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க சிஸ்டர்.
சரி, அப்போ இல்ல இல்ல இல்ல, பஃப்பு பிரதர் தான் ஆர்டர் பண்ணாங்க.
அவங்களே விளாகை இழுத்து மூடிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட போகிறாங்க. சிஸ்டர் நீங்கள் பேசுறது கொஞ்சம் வேகமாக பேசுங்களேன்,
ஆனா ஏன் ஏன்
சவுண்டாக பேசுங்க. நீங்கள் பேசுறது
ஏன் இப்ப சாப்பிட்டு நான் பட்டையை கலப்புறேனா இல்லைன்னு பாருங்க. பாதி தான் தருவேன், எனக்கும் வேணும்.
கொடுங்க. சரி சாப்பிடுங்க.
அப்ப கொஞ்சம் தான் தருவேன், கொஞ்சம் தான் தருவேன்.
இப்போ என்ன இதில் ஒரு காமெடி இப்போ உருவாக்கணும் அதானே?
இல்லையே.
இப்போ ரெண்டு பேரும் இந்த பஃப்புக்காக நாங்கள் பிடுங்கிட்டு ஒருத்தர் முத்தர், அதாவது என்ன ஸ்கிரிப்ட்னா இந்த பஃப்புக்காக அடிச்சு பிடிச்சிட்டு இதெல்லாம் உளுந்து பிறண்டு இதெல்லாம் உடச்சிட்டு இப்போ வெளில கிளம்ப போகிறது, இதுதான் பிளான்.
அப்படியெல்லாம் கிடையாது. நான் வந்து குடுக்குற ஐடியாவிலே இல்ல, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
இது ஒரு நகைச்சுவைன்னா அவங்க சிரிப்பாங்களா? ஆ, எந்த காலத்தில் இருக்காங்க?
இல்ல இது எனக்கு சரி. அப்ப வேணாம், டீசெண்டா ஒத்துக்கோங்க, வேணான்னு.
காமெடி நகைச்சுவை மக்கள் சிரிக்கிறது.
அப்ப வேணான்னு ஒத்துக்கோங்க.
அப்ப வந்து மக்களை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்ப இது வேணாம், அப்ப இது வேணான்னு,
1900 அந்த காலத்துல இருக்காங்களா? உருண்டு கட்டுமாறு கட்டிக்கிட்டு இருந்தா சிரிப்பாங்க.
இது வேணுமா வேணாவா? வேணா கொஞ்சம் தரேன், அவ்வளவுதான். வேணுமா வேணாவா?
வேணும்.
அப்படி டீசெண்டா கேட்டா கொஞ்சம் பிச்சு தர போறேன். அதை விட்டு கண்டென்ட் மக்கள் அப்படியே ஊத்துது பிரதர். சீஸ் உள்ள சாப்பிடுங்க, டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. பெரிய மனசு தான் அண்ணா. சாரி, புடும்போதே பாதி புட்டுருக்கலாம் போல. உள்ள வந்து அப்படியே இங்க பாருங்க. ஓ, அது அப்புறம் பார்க்க வேற மாதிரி இருக்கும். வேண்டாம். வேணுமா? நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? வேணுமா?
நீங்க சாப்பிடுங்க,
அப்ப நல்லா இல்ல அப்படிதானே? நல்லா இல்ல இப்படி சொன்னா நான் ஜாஸ்தியா புட்டு கொடுத்துருவேன் அப்படிதானே?
நல்லா இருக்கு.
ஆ, வேணாவா?
சாப்பிடுங்க சிஸ்டர். எனக்கு வேணாம். நீங்க சாப்பிட்டீங்கன்னா நான் சாப்பிட்ட மாதிரி.
அழகா இருக்கு. இது என்ன வந்துகிட்டே இருக்கு புட புட, கையெல்லாம் நம்மளுக்குதே. சரி பரவாயில்ல, சாப்பிடுங்க, பரவாயில்ல.
எனக்கு வேணாம். இல்லை இல்லை,
நல்லா இல்லைன்னு வேற சொல்லிட்டீங்க, இது யார் சாப்பிடுவா?
ம், எனக்கு நிஜமா வேணாம்.
பரவாயில்ல
நீங்க சாப்பிடுங்க, நீங்க அப்படியே சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
பரவாயில்ல, சாப்பிடுங்க. நீ தானே, எனக்கு தெரியாது, நீ தானே ஆர்டர் பண்ண, சாப்பிடு. இது என்னன்னு கொடுத்தாங்க?
ம்,
நேம் தெரியுமா?
இதோட நேம் தெரியலையே
என்னன்னு சொல்றதுன்னே தெரியலையா? சரி சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க.
எனக்கு. போதும். ஏன்னா நான் இட்லி தோசை தான் சாப்பிடுவேன், இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ஷோரா வேணாமா?
சோறு வேணும், இது வேணாம்.
இது வேண்டாமா?
வேண்டாம், வேணாம், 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 வேணாம். 3 தடவை சொல்லியாச்சு.
லைட்டா மூச்சு.
நாலாவது தடவை சொல்லக்கூடாது. சொன்னா நாக்கு தொங்கிடும். இது ஒரு ஐதீகம்.
சரி சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். லைட்டா மூச்சடிக்க ஸ்மெல் அவ்வளோ. அப்படிதானே இருக்கும், நல்லா தெரிஞ்சு தானே சாப்பிட்றீங்க. அப்புறம் என்ன? என்ன கரெக்ட் தானே? ம் ஓகே, இப்போதான் எனர்ஜி வர மாதிரி இருக்கு. சாப்பிட்டு முடிச்சிடும். வேணாம், நீங்க என்ன குடிக்கிறீங்க? நீங்க குடிக்கிறது பார்த்து தப்பா நினைக்க போறாங்க. ஐயோ, கோக்கு தான் மக்களே. அவருக்கு அப்படியே குடிச்சு குடிச்சு பழக்கமாயிடுச்சு, அந்த மாதிரியே குடிக்கிறாரு. அந்த கலரை பார்த்தோன்னே அவருக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு, அதான் வேற ஒண்ணும் இல்ல. அதானே?
ஆ?
ம் கை இப்படி நீட்டுங்க, இப்படி.
என்னாச்சு?
வருமா சாப்பிட்டு வந்தீங்களா?
இல்லை, சாப்பிட்டுட்டு தான் வந்தேனே.
அப்படியேம்மா இப்படி உதிருது?
அதிருதே அதிருதே ஓம் குத்தம்மா, உதறுதே உதறுதே என் குத்தம்மா. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி vlogs, இந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்கணும், இந்த மாதிரியான மொக்க காமெடி பார்க்கணுன்னா அதுக்கு வந்து எங்களுடைய சேனல் தான் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும். நாங்கள் இந்த மாதிரியான காமெடிகள் வந்து, அதாவது யாருமே சிரிக்க முடியாத காமெடியை வந்து நாங்கள் தான் வந்து சிந்திச்சு சொல்லுவோம்.
நாங்க இல்ல, அவருதான். காத்து கருப்பு கலை தான் வந்து மொக்க ஜோக்குக்கு பேர் போனவரு.
மொக்க ஜோக்குக்கு.
எஸ்.
சரி நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சொல்லி முடிக்கிறதுன்னு தெரியலையே.
பில் குத்துட்டீங்களா? நான் தான் குத்தேன்.
ஆமாம், என்ன சொல்லி முடிக்கலாம்?
எனக்கு வேற எதனா வாங்கி கொடுத்துட்டு முடிச்சிடுங்க. ஆ
சேனல் வந்து எண்டு கொடுக்கணும்.
எண்டா?
ஆமாம்.
அது வேற என்ன ஆர்டர் பண்ணிட்டு அப்புறமா எண்டு கொடுங்க.
பாய்.
பாயா?
ஏதாவது சொல்லி எண்டு கொடுக்கணும்.
ஒழுங்கா போயிட்டு எனக்கு வந்து ப்ரௌனி வேணும்.
ஐயோ சிஸ்டர், ஒரு வீடியோனா ஸ்டார்டிங்கில் வந்து ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லி முடிக்கும் போது ஏதாவது சொல்லி முடிக்கணும்ல.
உங்க ப்ரௌனி. ஏன் முடிக்கணும்?
ஏதாவது
ப்ரௌனி கேக்குறா முடிக்கிறேன்றீங்க.
அதெல்லாம் கிடையாது, கையில் 10 பைசா கிடையாது.
ஏன் அதான் ஜிபேல இருக்குல்ல, எவ்வளவு போன் எடுங்க, ஜிபேல எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம்.
ஜிபேல இருக்கிறது 5 பைசா. ஜிபேல இருக்கிறது 5 பைசா.
5 கோடி இருக்கும் அவர் அக்கௌண்ட்ல.
5 கோடி இருந்தால் நான் ஏன் தெருக்கோடியில் நிற்கிறேன் சொல்லுங்க?
தெருக்கோடில இப்ப எங்க உட்காந்து சாப்பிட்டுங்கிறாரு பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய கடை இது.
இதில் பில்லு கொடுத்தது யாரு?
நீங்க தான் கொடுத்து கொடுக்க சொன்னீங்க.
யாரு? நான்
இல்ல இல்ல, சும்மா சொன்னா தான் கொடுத்தேன். அது வேற உண்மை நம்பிட போறீங்க. ம்.
ஆமா.
ஆமா. அப்ப ஜிபேல எவ்வளவு இருக்குதுன்னு காட்டுங்க.
போதும்ப்பா, ஆஃப் பண்ணிடலாம்.
Vlog வந்து முடிச்சுக்கலாம். நாங்க வந்து அடுத்தடுத்த vlog வந்து நாங்க போடுவோம்.
ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் பாருங்க.
சரிங்க பிரதர்.
எல்லாரும் ஹாப்பியா இருங்க நண்பர்களே.
சாரி சாரி மக்களே. வந்து இந்த வீடியோ வந்து இவ்வளவு நேரம் வந்து பார்த்துன்னு இருந்த அனைத்து உள்ள நல்ல உள்ளங்களுக்கும் வந்து ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
நாங்க சேர்ந்து பண்ற இந்த வீடியோ வந்து நல்லா இருந்துச்சுன்னா நீங்க வந்து சொல்லுங்க, அடுத்தடுத்து பண்ண சொல்லுங்க. கண்டிப்பா நாங்க வந்து சேர்ந்து பண்றோம்.
அனைவருக்கும்
சரி சொல்லுங்க, என்னமோ சொல்ல வரீங்க.
நன்றி, வணக்கம். எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
நன்றி, வணக்கம் மக்களே. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இது
praga lifestyle.
இது நாக்கு ஸ்லிப் ஆன மாதிரி இருந்தது.
லைஃப் ஸ்டைல். அது அப்படிதான். சரி மக்களே,
அதுக்கு தான் அதிகமாக சாப்பிடக்கூடாது. சொல்லுங்க.
பிரகா லைஃப் ஸ்டைலுக்கு மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ம், அவ்வளோதான். Okay, done, bye.